الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, புனிதமான இஷா தொழுகையினை நிறைவேற்றிவிட்டு எம் அனைவரையும் இந்த பள்ளிவாயலில் ஒன்று சேர்த்த ஏக வல்லோன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் நாம் வாழ்கின்ற இக்காலகட்டத்தை எடுத்துக்கொண்டோமேயானால், இக்காலகட்டத்தை பொறுத்தவரையில் பாவங்களும் ஃபித்னாக்களும் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற விடயம் எம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் எங்கு சென்று ஓடி ஒளிந்தாலும் இந்த பாவம் செய்கின்ற விடயத்தை விட்டு எம்மால் தப்பித்துக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த பாவங்களை சிறு பாவங்கள் என்றும் பெரும்பாவங்கள் என்றும் இரண்டாக பிரித்து வைத்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக இந்த பெரும்பாவத்தை எடுத்து பார்த்தோமேயானால், இந்த பெரும்பாவத்தை ஒரு மனிதன் செய்கிறார் என்றால் அது ஒரு வரையறுக்கப்பட்டதான். பெரும்பாவம் என்பது ஒரு வரையறுக்கப்பட்டது. உதாரணமாக ஒரு மனிதன் ஒரு பெரும்பாவத்தை செய்கிறார் என்றால் அவர் அந்த பெரும்பாவத்தை செய்ததற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவிடம் கையேந்தி தௌபா செய்து அல்லாஹ் தஆலாவின் பக்கம் மீளுவாராயின் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது அருமறையாம் திருக்குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது இன்ன அல்லாஹ தவ்வாபுர் ரஹீம் என்று கூறுகிறான். அதாவது நிச்சயமாக அவன் இரட்சகன் மிக்க மன்னிப்புடையவனும் மிக்க இரக்கமுடையவனும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது அருமறையாம் திருக்குர்ஆனிலே கூறிக்காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல இந்த சிறுபாவத்தை எடுத்துக்கொண்டோமே ஆனால், இந்த சிறுபாவம் என்பது எமது சமுதாயத்திலும் சரி, தனி மனித வாழ்விலும் சரி, சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம்தான் இந்த சிறுபாவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சிறுபாவம் சிறுபாவம் என்று நாம் அதை ஒரு கணக்கில்லாமல் செய்து கொண்டே இருக்கின்றோம். நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டும். நாளை மறுமை நாளில் தராசில் அளக்கப்படும் போது இந்த நாம் செய்த சிறுபாவங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து நாளை மறுமை நாளில் அந்த மீசான் தராசினை பாவத்தின் பக்கம் கதிக்க வைப்பதற்கு இந்த சிறுபாவங்கள் அனைத்தும் ஒரு காரணமாக இருக்கும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவேதான் நாம் அனைவரும் இந்த பாவங்கள் செய்கின்ற விடயத்திலிருந்து நீங்கி எமது வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனையுடன் எனது தலைப்புக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இடத்தில் நான் உங்களுக்கு முன்னால் பேசுவதற்காக எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால், நாவை பேணி பாதுகாத்தல் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில நிமிடங்கள் ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன்னால் பேசிவிட்டு செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு வழங்கிய நிஅமத்துகளில் மிகவும் அற்புதமானதும் ஒரு உன்னதமானதுமான ஒரு நிஅமத்தான் இந்த நாவாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாவிலே ஒரு மனிதனுக்கு படைத்துவிட்டு இந்த நாவிலிருந்து அவன் எதிர்பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த நாவோ அவனை திருப்திப்படுத்தக்கூடியதாகவும் நன்மைகளை ஏவக்கூடியதாகவும் தீமைகளை விட்டு மக்களை தடுக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டுமே அன்றி வேற எதனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாவிலிருந்து எதிர்பார்க்கவில்லை. ஒரு முறை ஒரு சஹாபி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, என் மீது ஷரியா சட்டங்கள், மார்க்க சட்டங்கள் நிரப்பமாக காணப்படுகிறது, அடுத்ததாக நான் என்ன செய்ய வேண்டும் யா ரசூலல்லாஹ் என கேட்டபொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா கூறினார்கள்? லா யஸாலு லிசானக ரத்பன் பிதிக்ரில்லாஹ், அதாவது உனது நாவு திக்ர்னால் நனைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும், உனது நாவு எப்பொழுதும் திக்ர் செய்யக்கூடியதாகவே இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திக்ர் செய்வதற்கான எவ்வளவு சந்தர்ப்பங்களை எமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல திக்ர்களை எமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். உதாரணமாக பார்ப்போமேயானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கலிமதானி ஹஃபீஃபதானி அலல் லிசான் தகீலதானி அலல் மீசான் ஹபீபதானி இலர் ரஹ்மான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அஸீம். அதாவது இரண்டு வார்த்தைகள் உள்ளன, மொழிவதற்கு நாவுக்கு மிகவும் இலகுவானதும் நாளை மறுமை நாளில் அந்த மீசான் திராசினை நன்மையின் பக்கம் கரிக்க வைக்கக்கூடியதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் விருப்பமானதுமான இரண்டு வார்த்தைகள் உள்ளன. அதுதான் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹி அஸீம். எவ்வளவு இலகுவான வார்த்தை என்று சிந்தித்து பாருங்கள் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே. இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல திக்ர்களை எமக்கு கற்றுத்தந்திருந்தும் கூட எமது நாவுகள் இந்த திக்ர் செய்கின்ற விடயத்தில் பொடுபோக்காக இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னிடம் சரியா சட்டங்கள், மார்க்க சட்டங்கள் நிரப்பமாக காணப்பட்டது, அடுத்தது காணப்படுகிறது, அடுத்ததாக நான் என்ன செய்ய வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டவுடன், உனது நாவு திக்ர் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று ஏன் கூறினார்கள் தெரியுமா? எமது நாவு திக்ர் செய்வதன் பக்கம் பழக்கப்பட்டிருந்தால் தேவையில்லாத விடயங்கள், பொய் பேசுதல், புறம் பேசுதல், அவதூறு செல்லுதல் என்ற பாவமான காரியங்களிலிருந்து எமது நாவை நீங்கிருக்கும் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா யஸாலு லிசான கரத்துபன் விதிக்கிறில்லா, நாவு எப்பொழுதும் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியதாகவே இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எமது நாவு செய்யக்கூடிய ஒரு மிகவும் கேவலமானதும் இழிவானதுமான ஒரு விடயம்தான் இந்த புறம்பேசுதல் என்ற விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புறம்பேசுதல் என்ற விடயத்தை தனது அருமறையாம் திருக்குர்ஆனிலே பல இடங்களில் எச்சரித்து கூறியிருக்கின்றான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த புறம்பேசுதல் என்ற விடயத்தை தனது புறம்பேசுதல் என்ற விடயத்தை பல இடங்களில் எச்சரித்து கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறும் பொழுது, வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர் சிலரை பற்றி குறை பேச வேண்டாம். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யஅகுல லஹ்ம அஹீஹி மைதா, உங்களில் ஒருவர் மரணித்த உங்களுடைய சகோதரனின் மாமிசத்தை உண்பதற்கு விரும்புவீர்களா? ஃபகரித்துமூஹு, நீங்கள் அதனை வெறுத்துக் கொள்வீர்கள் என்று அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே இந்த புறம் பேசுதல் என்ற விடயத்தை மரணித்த தனது சகோதரனின் மாமிசத்தை உண்பதை விடவும் மிகவும் கேவலமான ஒரு விடயம் என்று கூறியிருக்கின்றான். எந்த அளவுக்கு என்று சிந்தித்து பாருங்கள் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே. இந்த இடத்தில் நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை கூறலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு பாதையினால் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நடந்து சென்று கொண்டிருந்த பாதையின் ஓரத்தில் ஒரு ஆடு பல நாட்களாக இறந்து துருவாடை வீசிக் கொண்டிருக்கின்றது. அந்த வீதியால் இரண்டு மனிதர்கள் புறம் பேசிக் கொண்டு செல்கின்றார்கள். அவர்கள் பேசிக்கொண்டு சென்ற விடயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காதுகளுக்கு எட்டுகிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரு மனிதர்களையும் இங்கே வாருங்கள் என்று அழைத்தார்கள். உடனே அவ்விரு மனிதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து என்ன யா ரசூலல்லாஹ் அப்படி என்று கேட்டதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா கூறினார்கள்? நீங்கள் இருவரும் சேர்ந்து இதோ இந்த இறந்து கிடக்கின்ற ஆட்டை சேர்ந்து சாப்பிடுங்கள் என்று கூறினார்கள். உடனே அந்த இரு மனிதர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆச்சரியத்துடன் பார்த்து, யா ரசூலல்லாஹ், நாங்கள் இதனை சாப்பிடுவதா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இருவரும் பேசிக்கொண்டு சென்ற விடயம் இருக்கிறது, நீங்கள் இருவரும் பேசிய விடயம் இருக்கிறது, அந்த புறம் இருக்கிறதே, அது இந்த இறந்து கிடக்கின்ற ஆட்டை சாப்பிடுவதை விடவும் மிகவும் கேவலமானது என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த புறம் பேசுதல் என்ற விடயத்தை கூறும் பொழுது மரணித்த தனது சகோதரனின் மாமிசத்தை சாப்பிடுவதை விடவும் மிகவும் கேவலமானது என்று கூறினான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, பல நாட்களாக இறந்து துருவாடை வீசிக் கொண்டிருக்கின்ற ஆட்டை சாப்பிடுவதை விடவும் மிகவும் கேவலமான ஒரு விடயம்தான் இந்த புறம் என்று கூறினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த அளவுக்கு இந்த புறம் என்பது பாரதூரமான விடயம் என்பதை நாம் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்ததாக நாம் செய்யக்கூடிய விடயம்தான் குறை கூறுதல் என்ற ஒரு விடயம். இந்த குறை கூறுதல் என்ற விடயத்தை கூறும் பொழுது ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து குட்டையானவள் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நேசத்துக்குரிய ஒரு மனைவி. அப்படி இருந்தும் கூட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாவித்த அந்த வார்த்தையை, குட்டையானவள் என்ற வார்த்தையை கேட்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரு கண்களும் சிவந்தன. உடனே தனது மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து, ஆயிஷாவே, நீ என்ன வார்த்தையை கூறிவிட்டாய்? நீ கூறிய வார்த்தையை கொண்டு கடல் நீரில் போட்டால் கடல் நீர் அழுகி நாசமாகிவிடும், அதன் நிறம் மாறிவிடும், அதன் மனம் மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கூறிவிட்டாய் ஆயிஷா என்று தனது அன்பு மனைவியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து கொண்ட சம்பவத்தை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் சாதாரணமாக பேசுகின்ற வார்த்தைகள், குட்டையானவன், நெட்டையானவன், வெள்ளையன், கருப்பன் என்று நாம் சர்வ சாதாரணமாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இதன் பாரதூரம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே. ஒரு நாள் ஒரு சஹாபி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணியை பற்றி விசாரிப்பதற்காக வருகிறார். வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்மணி இருக்கின்றாள், அவள் ஐவேளை தொழுகிறாள், நோன்பு நோக்கின்றாள், ஜகாத் கொடுக்கின்றாள், ஆனால் அவள் தன்னுடைய நாவினால் தனது அண்டை வீட்டாரை நோவினை செய்கின்றாள். இவளுடைய நிலை நாளை மறுமை நாளில் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாளை மறுமை நாளில் அந்த பெண்மணி அவளுடைய நாவின் காரணமாக நரகத்தில் இருப்பாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தொழுத தொழுகையில் நன்மைகள் எங்கே? ஜகாத் கொடுத்தது நன்மைகள் எங்கே? நோன்பு நோட்டது நன்மைகள் எங்கே? எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நாவு என்பது மிகவும் ஒரு பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே. எனவே நாம் ஒவ்வொருத்தரும் எமது நாவினை பேணி பாதுகாக்க வேண்டியது எம் அனைவரும் மீதும் உள்ள ஒரு பொறுப்பாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு முறை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், அக்பிர்னி பிஅமலின் யுத்கில்னில் ஜன்னத வ யுபாஇத்னி அனின் நார் அப்படின்னு கூறினாங்க. அதாவது அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு அமலை கற்றுத்தாருங்க, அந்த அமல் எப்படி இருக்கணும் என்றா, நான் அந்த அமலை செய்தேன் என்றால் நான் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும், நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு அமலை கற்றுத்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆச்சரியத்துடன் பார்த்து, யா முஆத், முஆதே, லகத் சஅல்த அன் அஸீம், நீ ஒரு மகத்தான கேள்வியை கேட்டிருக்கின்றாய். இன்னஹு லயசீருன், நிச்சயமாக நீ கேட்ட கேள்வி இருக்கின்றது அது மிகவும் இலகுவான ஒரு கேள்வி. யாருக்கு அது இலகுவான கேள்வி என்றால், அலாமை யஸ்ஸரஹுல்லாஹு அலைஹி, யாருக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த கேள்வியை இலகுவாக்கி வைத்திருக்கின்றானோ அவனுக்கு அந்த கேள்வி இலகுவானது என்று கூறிவிட்டு சில விடயங்களை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். கற்றுக் கொடுத்துவிட்டு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, அலா அதுல்லுக அலா அபுவாபில் கைர், முஆதே, நான் உனக்கு நலவினுடைய வாயல்களை அறிவித்து தரட்டுமா என்று சில விடயங்களை கூறிவிட்டு இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விடயம்தான் இந்த இடத்தில் எனக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள் தெரியுமா?
தனது நாவினை தனது கையினால் பிடித்து கொண்டு, குஃப அலைக ஹாதா, அதாவது உனது நாவினை நீ பேணி பாதுகாத்துக்கொள், பொய் சொல்லுதல், புறம் பேசுதல் என்ற விடயங்களிலிருந்து உனது நாவினை பாதுகாத்துக்கொள். நீ தொழுகின்றாய், நோன்பு நோக்கின்றாய், ஜகாத் கொடுக்கின்றாய், அப்படி இருந்தும் கூட உனது நாவோ பொய், புறம் என்ற பாவங்களை செய்து கொண்டிருந்தால் உனது ஈமான் எவ்வாறு பூரணமடையும், நீ எவ்வாறு உண்மையான முஃமினாக முடியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நாளை மறுமை நாளில் நாம் சாதாரணமாக பேசுகின்ற இந்த வார்த்தைகளை வைத்து குற்றம் பிடிக்கப்படுவோம் யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா கூறினார்கள்? நாளை முஆதே, நாளை மறுமை நாளில் இந்த நாவின் காரணமாக பலர் நரகத்தில் முகம் குப்புற தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹு தஆலா மனிதனுக்கு வழங்கிய ஒரு அழகிய நிஅமத் இந்த நாவாக காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாவின் மூலம் ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது, நரகத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. எனவே இந்த நாவு என்பது மிகவும் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய விடயம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் ஒவ்வொருத்தரும் என்ன பேசுகின்றோம், இது அல்லாஹு தஆலாவுக்கு பொருத்தமான வார்த்தையா இல்லையா என்பதை சிந்தித்து பேச வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எனவேதான் அல்லாஹு தஆலா எமது நாவினை பாதுகாப்பதற்கும் நாளை மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை நாம் ஒவ்வொருத்தரும் அடைவதற்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.